வணக்க மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா RCB CSK வுக்கு வந்த ஆப்பு, வெளியேறிய RCB அணி, CSK வுக்கு PLAY OFF வாய்ப்பு எப்படி இருக்கு? அதாவது ஐபிஎல் புள்ளிப்பட்டியலில் மூன்று போட்டிகளில் தோல்வியை தழுவிய RCB அணியானது தற்போது அடிபாதாளத்தில் சரிந்து கிடக்கிறது. இதே போலதான் தற்போது இரண்டாவது வெற்றியை பெற்றிருக்கின்ற நம்ம லக்னோ அணியானது நல்ல முன்னேற்றத்தை கண்டதுடன் CSK அணிக்கு ஆபத்தாகவும் வந்து நிற்கு. தற்போது பதினைந்து லீக் போட்டிகள் முடிவடைந்த நிலையில் ஐபிஎல் புள்ளிப்பட்டியலில் எந்த அணிகள் எந்த இடத்தை பிடித்திருக்கிறது என்பதை தற்போது பார்க்கலாம். புள்ளிப்பட்டியலில் முதலிடத்தில் ராஜஸ்தான் அணியும் மூன்று போட்டிகளில் விளையாடிய மூன்றிலும் வெற்றி பெற்று ஆறு புள்ளிகளுடன் முதலிடத்தில் இருக்கிறது. இரண்டாவது இடத்தில் கே கே ஆர் அணி இரண்டு போட்டிகளில் விளையாடி இரண்டிலும் வெற்றி பெற்று நான்கு புள்ளிகளுடன் உள்ளது. நடப்பு சாம்பியன் CSK அணி மூன்று போட்டிகளில் விளையாடி இரண்டு வெற்றி ஒரு தோல்வி என நான்கு புள்ளிகளுடன் மூன்றாவது இடத்திலும் உள்ளது. அதே போல தற்போது RCB க்கு எதிராக வெற்றி பெற்றுள்ள லக்னோ அணியானது மூன்று போட்டிகளில் விளையாடி இரண்டு வெற்றி ஒரு தோல்வி என நான்கு புள்ளிகளுடன் நான்காவது இடத்திலும் இருக்கிறது. அதேபோல் குஜராத் அணியும் மூன்று போட்டிகளில் விளையாடி இரண்டு வெற்றிகளை பெற்று ஒரு தோல்வி என ஐந்தாவது இடத்திலும் இருக்கிறது. ஆறு, ஏழு, எட்டு ஆகிய இடங்களின் முறையே சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி, டெல்லி அணி, பஞ்சாப் ஆகிய அணிகள் இருக்கிறது. இந்த மூன்று அணிகளுமே மூன்று போட்டிகளில் விளையாடி ஒரு வெற்றி இரண்டு தோல்வி என இரண்டு புள்ளிகளுடன் உள்ளார்கள். RCB அணி மட்டும் நான்கு போட்டிகளில் விளையாடி இருக்கிறது. அவர்கள் ஒரு வெற்றியை மட்டுமே பெற்று இருக்கின்ற நிலையில் மூன்று போட்டிகளில் தோல்வியை தழுவி இரண்டு புள்ளிகளுடன் ஒன்பதாவது இடத்திலும் இருக்கிறார்கள். அதே போல ஐந்து முறை சாம்பியன் பட்டத்தை வென்று உள்ள மும்பை இந்தியன்ஸ் அணியானது விளையாடிய மூன்று போட்டியுமே தோல்விக்கு தழுவி மைனஸ் ஒன்னு புள்ளி நாற்பத்தி இரண்டு என்ற ரன் ரேட்டுடன் பத்தாவது இடத்திலும் இருக்கிறார்கள். மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.